ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தை தேவன் தாமே காண செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன். இந்த புதிய மாதத்திலே தேவன் உங்களோடு கூட பேசுகிற காரியம், முந்தினவைகளை நீங்கள் நினைக்க வேண்டாம், புதிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். முந்தின காரியங்கள் இரண்டு காரியங்கள். ஒன்று, முந்தினவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே இழப்புகள், தோல்விகள், பலவிதமான கடினமான சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே இருந்திருக்கும். இவைகளை நீங்கள் நினைக்க வேண்டாம். ரெண்டாவது ஆண்டவர் சொல்கிற காரியம், பழைய வாழ்க்கை, பாவ வாழ்க்கை. ஒருவேளை பாவத்தின் நிமித்தமாக வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். எனவே இந்த இரண்டு காரியங்களையும் நீங்கள் நினைக்க வேண்டாம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதான் சொல்கிறார். இஸ்ரவேல் மக்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாகத்தான் அவர்கள் பாபிலோனிலே அவர்கள் அடிமையாக அங்கே இருக்கிறார்கள். எனவே அவரிடத்தில் அவர் சொல்கிற காரியம், பழையவைகளை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாம். நீங்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாக இந்த தண்டனை, நான் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்ய போகிறேன், உங்களை மன்னித்து உங்களுக்கு புதிய நன்மைகளை செய்ய போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எனவே முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், சேஞ்ச் your focus. நம்முடைய கவனத்தை நாம் மாற்ற வேண்டும். நம்முடைய சிந்தனையை நாம் மாற்ற வேண்டும். எப்படி நம்முடைய சிந்தனையை மாற்றுவது? தேவனிடத்திலே இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. நாம் செய்த தவறை அவர் மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இளைய குமாரன் உவமையிலே, அந்த இளைய குமாரன் தவறு செய்கிறான், பாவம் செய்கிறான், தன் தகப்பனை விட்டு பிரிந்து செல்கிறான். ஆனால் அவன் எப்போது அவன் தன் தவறை உணர்ந்து தன் தகப்பனிடத்திலே அவன் மன்னிப்பு கேட்டு அவன் திரும்பி வருகிறானோ அப்போது அவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். அவன் இழந்து போன சந்தோஷத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ளுகிறான். அதுதான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய கவனத்தை மாற்றுங்கள். ஒருவேளை கடந்த நாட்களிலே இருக்கிற எல்லா கஷ்டங்களும் பாடுகளும் உங்களுடைய வாழ்க்கையிலே சோர்வை தந்திருக்கலாம், வேதனை தந்திருக்கலாம். ஆனால் தேவனிடத்திலே வரும்போது இவைகள் மாறும் என்கின்ற சிந்தனைக்குள்ளாக நீங்கள் வர வேண்டும். நிச்சயமாக அவர் மாற்ற வல்லவர். இஸ்ரவேலுடைய சிறையிருப்பை அவர் மாற்றினார். எனவே முதலாவது உங்களுடைய சிந்தனையை மாற்றுங்கள். ரெண்டாவது, Clarify clarity your focus. உங்களுடைய ஃபோக்கஸ் தெளிவாக இருக்க வேண்டும். என்ன தெளிவு என்று சொன்னால், என் சூழ்நிலைகளை எல்லாம் தேவன் மாற்றக்கூடியவர், என் பிரச்சனைகளை தேவன் மாற்றக்கூடியவர், நிச்சயமாக மாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இந்த ஏசாயா நாற்பத்தி மூணுல பதினாறு பதினேழு வசனங்களை எல்லாம் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே ஆண்டவர் ஒரு முன்னுரை கொடுக்கிறார். என்ன முன்னுரை என்று சொன்னால், எகிப்தின் இராணுவத்தை, எகிப்தின் ராஜாவை அவர் சமுத்திரத்திலே அவர் மூழ்கடித்தார். ஒரு எரிந்து கொண்டிருக்கிற திரி அணைந்து போவது போல அவர்கள் அணைந்து போனார்கள். இதை செய்ய எனக்கு வல்லமை இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து என் தேவன் என் சூழ்நிலையை மாற்றுவார், என் பிரச்சனைகளை மாற்றுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை, புதிய நம்பிக்கை உங்களுக்கு உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எனவே உங்களுக்குள்ளே அந்த தெளிவு காணப்பட வேண்டும். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் சொல்கிற காரியம் அதுதான். என் தேவனால் என் சூழ்நிலைகளை மாற்ற முடியும், என் பிரச்சனைகளை மாற்ற முடியும் என்கின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்க வேண்டும். புதிய காரியத்தை அவரால் செய்ய முடியும் என்கின்ற ஒரு தெளிவு இருந்தால் மாத்திரமே உங்களுடைய வாழ்க்கையில அவர் நன்மை செய்ய முடியும். எனவே முதலாவது சேஞ்ச் your focus, உங்களுடைய கவனத்தை நீங்கள் உங்களுடைய சிந்தனையை மாற்ற வேண்டும். ரெண்டாவது கிளாரிஃபை your focus, உங்களுடைய கவனத்திலே ஒரு தெளிவு வேண்டும். மூன்றாவது commit yourself to God's plan, கடவுளுடைய திட்டத்துக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் தேவனை சார்ந்து கொள்வீர்கள் என்று சொன்னால், தேவனை பிடித்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், அவரிடத்தில் உங்களை ஒப்படைப்பீர்கள் என்று சொன்னால், அவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர். தன் வார்த்தையினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். எனவே அருமையானவர்களே, அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவரிடத்திலே நீங்கள் நீங்கள் அவரை சார்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாய் சூழ்நிலை மாறும். எனவே இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் சொல்கிற காரியம், பழையவைகளை நீங்கள் மறந்து விடுங்கள், புதிய காரியத்தை நான் உங்களுக்கு செய்ய போகிறேன், நிச்சயமாக அது இப்போதே தோன்றும் என்று வாழ்க்கு பண்ணுகிறார். புதிய காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தருவார். பெரிய நன்மைகள் உண்டாகும். விசுவாசத்தோடு ஜெபத்திலே நீங்கள் தரித்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.